ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது, கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் கர்த்தர் விடு விடுதலை தருகிறார். கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் கர்த்தர் விடுதலை தருகிறார். நாம் வேத பகுதியில் சங்கீதம் நாற்பத்தி நாலாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை. நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியினால் உம்முடைய வலது கரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது. இந்த வசனம் சொல்லப்பட்ட பின்னணியை பார்த்தீங்கன்னா, இந்த சங்கீதக்காரர் சொல்கிறார், அவர்கள் அவர்கள்னா அவங்களுடைய முன்னோர்கள். அந்த ஒன்று ரெண்டு வசனங்களில் அவங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, நான் வாசிக்கிறேன் வேணாம். தேவனே, எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள், அவைகளை எங்கள் காதுகளாலே கேட்டோம். இங்கே சங்கீதக்காரர் சொல்றார், எங்கள் பிதாக்களுடைய நாட்களில், அதாவது இஸ்ரேல் ஜனங்களுடைய அந்த முன் நாட்களில் அவங்க பட்ட அந்த கஷ்டங்கள், நெருக்கங்கள், அந்த பாடுங்கள், அந்த ஓத்திரங்களில் இருந்து கர்த்தர் அவர்களை எப்படி விடுவித்தார் என்பதை அவருடைய முன்னோர்கள், முற்பிதாக்கள் இவர்களுக்கு, அதை குறிப்பாக இந்த சங்கீதக்காரர் சொல்றார், எங்களுக்கு, எங்கள் ஜனங்களுக்கு சொல்லி தந்திருந்தாங்க. இன்னும் ரெண்டாவது வசனத்துல சொல்கிறார், தேவரீர் உம்முடைய கையினாலே சாதிகளை துரத்தி. பாருங்க, இஸ்ரேல் ஜனங்களே சாதியை துரத்துறதாக இந்த சங்கீதக்காரர் சொல்லல. தேவரீர் உம்முடைய கையினாலே ஜாதிகளை துரத்தி இவர்களை நாட்டி. பாருங்க, அந்த இஸ்ரவேல் தேசத்தை சுதந்திரிக்க வைக்கும் போது அங்க பத்து ஜாதி ஜனங்கள் இருந்தாங்க. அந்த ஜனங்களை இவர்கள் துரத்தவில்லை என்று அவர் சொல்கிறார். கர்த்தருடைய கரந்தான், கர்த்தருடைய கைதான் அவர்களை துரத்துறதாகவும், அதே வேளையில் அந்த தேசத்தில் இருந்த அவர்களை துரத்தி, எதிரிகளை துரத்தி இவர்களை அங்கே நாட்டி, யார? இஸ்ரவேல் ஜனங்களை அங்கே நாட்டி. தொடர்ந்து பாருங்க, ஜனங்களை துன்பப்படுத்தி இவர்களை பரவ பண்ணினீர். அப்போ அங்கே இருந்த ஜாதிகளை ஜனங்களை எல்லாம் ஆண்டவர் துரத்தி அவங்கள விரட்டி இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு கர்த்தர் அங்கே நாட்டி அவர்களை பரவ பண்ணினார் என்று இந்த ரெண்டாவது வசனத்திலே பார்க்கிறோம். அப்போ இந்த காரியங்களை எல்லாம் அவங்க முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. பிள்ளை அன்றைக்கு இன்றைக்கு அந்த வாசிக்கிற அந்த சங்கீதக்காரன்கிட்ட சொல்லியிருக்க, அந்த ஜனங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. சங்கீதக்காரன் அதை பேசுகிறார் பாருங்க, எங்கள் முன்னோர்கள் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்திருக்கிறீங்க. அதுவும் பாருங்க, அதுக்கு பிறகு தான் மூணாவது வசனத்துல வராரு, அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டி கொள்ளவில்லை. இந்த இஸ்ராயல் ஜனங்கள், அதாவது இந்த இஸ்ரவேல் தேசத்தை, அதாவது இந்த கானான் தேசத்தை சுதந்தரிக்க போகும்போது பாருங்க, அவர்களுடைய பலத்தினால அவங்க ஜெயித்ததாக சொல்லவில்லை. அவங்க முன்னோர்கள் அப்படித்தான் இவங்களை சொல்லியிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு? தேவரு அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை. அவங்க ஏதோ யுத்தத்துக்கு போய் வாள் கொண்டு போய் யுத்தத்துக்கு போய் அவங்க பலத்தில் அவங்க ஜெயிக்கல அப்படின்னு சொல்றார். அப்ப இது என்ன புரியுது? அன்றைக்கு அவங்க ஜனங்களுக்கு கிடைத்த வெற்றி, அன்றைக்கு இந்த இஸ்ரேல் தேசத்தை கர்த்தர் இவர்களுக்கு கொடுத்தது எல்லாமே கர்த்தருடைய கிரியை தான். கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய புயம், கர்த்தருடைய முகத்தின் பிரகாசம் அந்த இடத்துல கிரியை செய்தது என்று பேசுகிறார். அதை தொடர்ந்து சொல்றார் பாருங்க, அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை. அதாவது முன்னோர்கள், அந்த இஸ்ரேல் ஜனங்கள், நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியினால் உம்முடைய வலதுகரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது. அப்ப பாருங்க, இங்க என்ன சொல்றாரு? உம்முடைய வலதுகரம்தான், நீர் அவங்க மேல பிரியமாயிருந்தீர், நீர் அவங்க மேல பிரியமாயிருந்ததுனால தான் உம்முடைய கரம், உம்முடைய புயம், உம்முடைய முகத்தின் பிரகாசத்தினால தான் அவங்க அந்த தேசத்தை பிடிக்க முடிந்தது. அவர்களுக்கு ஒரு ரட்சிப்பு, ஒரு விடுதலை அந்த இடத்துல கிடைத்தது என்று இந்த சங்கீதக்காரர் பேசுகிறதை பார்க்கிறோம். தொடர்ந்து பாருங்க, ஆறாவது வசனத்தில் சொல்கிறார், நான் வில்லை, என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. இப்போ பிரசன்ட் அந்த நாட்களில் சங்கீதக்காரர் இருந்த அந்த நாட்களில் சொல்கிறாரு, நான் இப்போ நான் வந்து ஏன் வில்லை நான் நம்பலை, என் பட்டயத்தை பட்டயமும் என்னை ரட்சிப்பதில்லை. அப்படின்னா எப்படி முன்னோர்களுக்கு நீர் அற்புதம் செய்தீரோ, முன்னோர்களை நீர் எப்படி விடுவித்தீரோ, அதே போல இப்போ நாங்கள் இருக்கிற இந்த நிலையில நீர் எங்களுக்கு ஒரு விடுதலை தர வேண்டும் என்று இந்த சங்கீதக்காரர் பேசுகிறார். ஆக எனக்கன்பானவர்களே, இந்த வசனங்களை எல்லாம் பார்க்கும்போது நாமும் நம்முடைய வாழ்க்கையில பல விடுதலைக்காக ஏங்குகிறோம். நம்முடைய குடும்பத்தில் விடுதலை தேவை, நம்முடைய பொருளாதாரத்தில் அந்த சூழ்நிலையில் விடுதலை தேவை. இப்படி பிள்ளையுடைய காரியங்களில் விடுதலை தேவை. இப்படி பல காரியங்களில் நெருக்கப்பட்டிருக்கலாம், ஒடுக்கப்பட்டிருக்கலாம், அல்லது நிந்திக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், அல்லது மற்றவர்களால் ஒரு ஒதுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். நாமும் ஒரு விடுதலையை எதிர்பார்க்கிறோம். அப்போ இந்த விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதல்ல நம்முடைய சுயத்தை நம்பக்கூடாது. அதுதான் ஆறாம் வசனத்தில் சொல்கிறார், என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. அதான் யுத்தத்துக்கு போகிறவங்க வில்லும் வாளும் கொண்டு போகிறாங்க இல்லையா, அதுதான் அந்த எதிரியை ஜெயிக்க முடியும்னு சொல்லி கொண்டு போகிற ஆயுதங்களாக இருந்தது அந்த நாட்களில். அதான் அவர் சொல்கிறார். அதே போல் இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் விடுதலை வேண்டும் என்றால் நாம் நம்ம நம்பக்கூடாது, நம்மை நம்பக்கூடாது, நம்மை சார்ந்த மனிதர்களை நம்பக்கூடாது. நம்ம யாரை நம்பணும்னா கர்த்தரை நம்பணும். நம்ம வாழ்க்கையில விடுதலை வேண்டும் என்றால் கர்த்தரை நம்பணும். அப்போ நான் என்ன நம்பல ஆண்டவரே, என் கைபலத்தை நம்பலை, என் ஆள்குடியை நம்பலை, என் பணத்தை நான் நம்பலை, நான் எதையும் நான் நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். அப்போ இப்படி நான் ஒண்ணுமே இல்லை, எனக்கு எல்லாம் நீங்க தான் கர்த்தாவே என்று நம்மை கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தும் போது அதுதான் அவருக்கு பிரியமாயிருந்தது. பாருங்க, அந்த ரெண்டாவது வசனத்துல, சாரி மூன்றாவது வசனத்துல சொல்லியிருக்கிறாரு, நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியினால். அப்போ ஜனங்கள் முழுமையாக கர்த்தருக்கு தன்னுடைய இதயத்தை அர்ப்பணிக்கும் போது அவர் கர்த்தர் ஜனங்கள் மேல பிரியப்படுகிறார். ஆக இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரே சகோதரியே, முதல்ல நம்ம பலத்தையோ நம்ம ஆள் பலத்தையோ அல்லது நம்மளுடைய பதவி பலத்தையோ நாம் நம்பக்கூடாது. இதை வச்சு நம்ம சாதிக்க முடியாது. நாம் கர்த்தருக்கு முன்பாக ஒன்றுமே இல்லை என்று கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். பாருங்க, நான் ஒன்றுமே இல்லை, எல்லாம் நீங்க தான் என்று கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்துறது தான் கர்த்தருக்கு பிரியம். அப்ப யார் கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்துவார்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசு என்னுடைய பாவத்துக்காக மரித்தார் என்று அவரை விசுவாசித்து பாவம் மன்னிக்கப்படும்படி சொல்லி பாவத்தை சொல்லி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவருடைய நடத்தலுக்கு ஒப்பு கொடுத்து வாழ்கிறான் பாருங்க, அவன் கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறான்.
அப்படி கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தின மனிதன் தொடர்ந்து தன்னையே நம்பாமல், தன்னுடைய சுயத்தை நம்பாமல் அவன் தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தரையே நம்புவான். எல்லா காரியத்திலையும் கர்த்தரையே நம்புவான். அப்படி எல்லா காரியத்திலையும் கர்த்தரை நம்பும்போது கர்த்தர் நீ அதுதான் அவருக்கு பிரியமாக இருக்கிறது பாருங்க. அப்போ அவருக்கு பிரியமா நம்ம நடந்தா, அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தினா அவர் நிச்சயம் நமக்கு ஒரு விடுதலை தருவார். எந்தெந்த பகுதியில் நமக்கு விடுதலை தேவையோ அந்தந்த பகுதியில் அவர் நிச்சயம் நம்மை விடுவிப்பார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரியே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல காரியங்களுக்காக விடுதலைக்காக ஏங்குகிறவர்களாக இருந்தால் இன்றைக்கு உங்களை கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்துங்கள். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். அவர்தான் உயர்த்துவார். அவருடைய கரம், அவருடைய புயம், அவருடைய முகத்தின் பிரகாசம்தான் நம்ம வாழ்க்கையில விடுதலையை தருகிறதாக இருக்கிறது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம். அதுதான் அவருக்கு பிரியம் பாருங்க. அவரை பிரியப்படுத்தினா அவர் நிச்சயம் நாம் எதிர்பார்க்கிற விடுதலையை தருவார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை தேற்றுவாராக. ஆமென். God bless you.